அன்புள்ள சகோதரர்களே, மிக முக்கியமான செய்தி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் ஐனல் முத்தஹாப்பூன ஃபீ ஜலாலி என்ற ஒரு வார்த்தையை சொல்லி அழைப்பான். அல்லாஹ் சிலரை அழைப்பான். சுப்ஹானல்லாஹ், அதை நினைத்தாலே ஒவ்வொரு மூமினுக்கும் மேல் சிரிக்கும். என்ன அவ்வளவு படைப்புகள், அவ்வளவு பேரும் முன்னால விசாரணைக்கு இருக்கிற நேரத்தில் ஒரு சிலர் அல்லாஹ் தஆலா அழைத்தா பிடிக்கும். நல்ல நிலைக்காக அவர்களை பாராட்டுவதற்காக அழைத்தால் இந்த உலகத்துல நீங்க எல்லா கண்ணியத்தையும் அது போல ஒரு கண்ணியத்தை உங்களுக்கு உணரலாமா? எல்லா யாரும் நமது பஸ் கூப்பிட்டு அழைக்கட்டும், நமது நாட்டு மன்னர், எல்லா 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 பரிசு நீங்க எல்லாரும் கிடைச்சிட்டாங்க. வேற அதுக்கு இது செய்தார், இதுக்கு அது செய்தார், எல்லா பாராட்டும் உங்களுக்கு கிடைச்சிட்டு. ஆனா ஒருத்தர் இந்த உலகத்துல மிகப்பெரிய சேவை செஞ்சுட்டு மௌத்தாகிறாரு, அவருக்கு எந்த பாராட்டும் கிடைக்கலன்னா அவர் கொஞ்சம் கூட சலனப்படக்கூடாது. அதான் இஹ்லாசுடைய உச்சகட்டம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு துளி கூட சலனப்படக்கூடாது. அந்த துளி சலனமின்மையில கிடைக்கக்கூடிய பலன் இருக்குதே, சாதாரணமான பலனே கிடையாது. அல்லாஹ் தஆலா மறுமையில அழைப்பான், ஐனல் முத்தஹாப்பூன ஃபீ ஜலாலி. எப்படி? எனக்காக மட்டும் விரும்பிக் கொண்டவர்கள் எங்கே? எனக்காக மட்டும் நட்பு கொண்டவர்கள் எங்கே? என் கண்ணியத்திற்காக மட்டும் ஒருவருக்கொருவர் நேசித்தவர்கள் எங்கே? எந்த லாபமும் இல்லாம உலக விஷயத்திற்காக ஒருத்தரை விரும்புவது கூடாதல்ல, உலக விஷயத்துக்காக ஒருவர் விரும்புவது கூடாதல்ல. ஆனால் உலக விஷயம் உள்ள ஒருவரை அவருடைய மார்க்க விஷயம் இருக்கின்றதால விரும்புவது கூடாதல்ல. ஆனால் அவரை விரும்புவதன் மூலம் நீங்க நஷ்டமடைய வாய்ப்பு இருக்குது, அவரை ஆதரிப்பதன் மூலம் நீங்க இழக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா நீங்க ஆதரிக்கிறது எதுக்காக வேண்டி? அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும், தீனுக்காக வேண்டி மட்டும் நீங்க ஆதரிச்சீங்க. அல்லாஹ் தஆலா என்ன கேட்பான்? ஐனல் முத்தஹாப்பூன ஃபீ ஜலாலி, எனது கண்ணியத்திற்காக மட்டும் நேசம் கொண்டவர்கள் எங்கே? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார், இந்த அழைப்புக்கு பின்னால் அல்லாஹ் என்ன கூலி கொடுப்பான் தெரியுமா? லஹும் மனாபிர மின் நூர், ஒளியிலான மேடைகள் அவர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கும். ஒளியிலான மேடைகள் அவர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கும். யஹ்பித்துஹுமுல் அம்பியாஉ வஷ்ஷுஹதா, அந்த நிலையை பார்த்து நபிமார்களும் சுஹதாக்களும் கூட பெருமிதம் கொள்வார்கள். என்ன கூலி இது அப்படின்னு பெருமிதம் கொள்வார்கள். நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா அதை விட பெரிய அந்தஸ்து கூலியெல்லாம் வைத்திருக்கிறான். ஆனா இந்த ஸ்பெஷல் கூலி இருக்குதே, இதை பார்த்து யஹ்பித்துஹுமுல் அம்பியாஉ வஷ்ஷுஹதா, அவர்கள் கூட பெருமிதம் கொள்ளக்கூடிய அமைப்பில் அந்த கூலி என்ன செய்யும் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், சொல்லி காட்டினார்கள். எதற்காக நடந்தது? அல்லாஹ் ஒருவனுக்காக. பட் சுப்ஹானல்லாஹ், பல அறிஞர்களுடைய வரலாற்றை நம்ம அதை பார்க்கிறோம். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு கொள்கையுடைய விஷயத்துக்காக சோதிக்கப்பட்டு அவர் ஒரு வாகனத்தில் இழுத்து கட்டி செல்லப்பட்டார். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் மக்களுக்கு உணர்த்தனம், எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் நம்மளோட தண்டனை என்ன செய்யும் வந்து கிடைக்கும் என்கின்ற அந்த பெருமையுடைய உச்சகட்டத்தின் காரணமாக, சிலருடைய தவறான வழிகாட்டலின் காரணமாக மன்னர் செய்த, அப்பாசிய கலீஃபா செய்த பெரிய ஒரு ஒரு கொடுமை அது. அவரோட இன்னொருவரை கட்டி தான் வண்டியில இழுத்துட்டு போனாங்க ரோட்ல. இன்னொருவரை கட்டி அப்படி இழுத்துட்டு போற வழியில இரண்டாவது நபருக்கு உயிர் போக போகுது, உயிர் போக போகுது. அந்த நேரத்தில் அவர் சொல்றார் என்ன தெரியுமா? யா அஹ்மத், அஹ்மதே இன்னக இமாமுன் துத்தபா, நீங்கள் மக்களால் பின்பற்றப்படுகின்ற ஒரு அறிஞர். நீங்க சொல்றது மார்க்கம் சொல்றீங்கன்னு மக்கள் நம்பி உங்களை பின்பற்றாங்க. அதனால இந்த கொள்கையில உறுதியாக இருந்து கொள்ளுங்கள், என்றைக்கும் மாறிவிட வேண்டாம், என்றைக்கு என்ன செய்ய வேண்டாம், மாறிவிட வேண்டாம் என்று சொல்லி மரணித்தார். சொல்லி என்ன செய்தார்? மரணித்தார். அன்புள்ள சகோதரர்களே, இறுதி நேரத்திலும் எம்மை விட்டு விலகி செல்லாமல் இருக்கக்கூடிய அந்த இறுதி உறுதி இருக்குதே, அது மிகப்பெரிய. அது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தோழர்கள் கூட என்ன சொன்னாங்க? கால சாப மூசா இன்னால முதுரக்கு, நாங்க அகப்பட்டு கொண்டோம் தான் சொன்னாங்க. கல்லா இன்னமா இன்னமா ரப்பி சயஹதீன், எனதோ என்னோட எனது இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இஹ்லாஸ் நம்ம எது செய்து விட்டாலும், இதனாலதான் இஸ்லாமிய அறிஞர்கள், பெரும் பெரும் இஸ்லாமிய செல்வந்தர்கள் எல்லாம் பெரிய சோதனையாக அவங்களுக்கு எதை பார்த்தாங்க தெரியுமா? அறிமுகம், சுஹரத், பிரபல்யம் கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், அதை பெரும் சோதனையாக அவர்கள் பார்த்தார்கள். கிடைக்கும். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து சோதிப்பான், ஒரு மனிதனுக்கு அந்தஸ்தை கொடுத்து, ஒவ்வொரு விஷயத்தை கொடுத்து சோதிப்பான். அதுல ஒரு பெரிய சோதனை என்ன தெரியுமா? பிரபல்யம். பிரபல்யத்தை ஒரு நாளும் அருளாக நினைத்து விடக்கூடாது. யாரு பிரபல்யத்தை அருளாக நினைக்கிறானோ அழிவு அவனுக்கு மிக நெருக்கம். அழிவு என்னது? மிகவும் நெருக்கம். எப்பொழுதும் அன்புள்ள சகோதரர்கள், இந்த பிரபல்யம், சுஹரத் இருக்குதே, அறிமுகம், இதுல அர்த்தம் இரண்டில் ஒன்று. அல்லாஹ் உன்னை நல்ல வழியில் உயர்த்த போகிறான், அல்லது அறிமுக லெவலுக்கு கொண்டு வந்து அழிக்க போகிறான். ஒத்தனை அல்லாஹ் தஆலா நாலு பேருக்கு மத்தியில் அவமானப்படுத்தணும்னு நினைச்சான்னா நாலு பேரோட முடிச்சிருவான். உலக லெவல்ல நீங்க அவமானப்பட வேண்டாம், முதல்ல நீங்க என்ன நடக்கணும்? நீங்க பிரபல்யமாகணும். அஞ்சு வருஷம் பிரபல்யமான பிறகு இப்ப உங்களை அழிக்க நினைச்சான்னு வைங்களேன், அங்க வச்சு அழிச்சான்னு வைங்க, நாலு பேர்ட்ட நீங்க அழிவீங்க, உலகத்துல என்ன செஞ்சிருவீங்க? அழிந்து விடுவீர்கள். பிரபல்யம் ஒரு சோதனை. இன்னும் சொல்ல போனா பிரபல்யத்தால என்ன நடக்கும் தெரியும்? ஒரு அறிஞர் சொல்கிறார், நீங்கள் பிரபல்யமாக இருக்கிறீர்கள் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் உங்களை பிரபல்யப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். உங்களை பிரபல்யப்படு, ஆனா உங்களுக்கு ஒரு நசீப் அதுல இருக்கு, உங்களுக்கு ஒரு பங்கு என்ன செய்து அதுல இருக்கிறது என்று அர்த்தம். நீங்க வந்து இயன்ற அளவுக்கு ஒளிந்திருந்து பிரபல்யமாகிறது வேற, ஆனால் பிரபல்யம் என்பதுக்கு நீங்க ஒரு பங்கு என்ன செஞ்சிருக்கீங்க, பங்கு ஆற்றி இருக்கிறீர்கள் என்பது அர்த்தம் என்றார். அன்புள்ள சகோதரர், இதனால் அவர்கள் நிறைய பயந்தார்கள், நிறைய அதுல ஒதுங்கினார்கள். அதுக்கு நிறைய செய்திகளை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே. எனவே நம்ம மிகவும் யோசிக்க யோசிக்க வேண்டிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? இது வந்து நான் தயவு கூர்ந்து கேட்கக்கூடிய ஒரு செய்தியாக நினைத்துக் கொள்ளுங்கள். இஹ்லாஸ் என்பதை நம்ம விளங்குற அளவுக்கு வரையறுத்து விட வேண்டாம். விரிஞ்சு போங்க, விரிந்து போய் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஒத்தனுக்குமே தெரியாம அது போகலாம் என்று நினைத்தால் அப்படி விட்டுருங்க. அப்படி என்ன செய்யுங்க, விட்டுருங்க. ஒரு நீங்க செய்த பெரிய ஒரு தியாகத்தை யாராவது கண்டுகொள்ளலன்னு வைங்க, சந்தோஷப்படுங்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நிறைய பேர் குடும்பத்துக்கும் தன் உறவுகளுக்கும் செலவழித்து விட்டு நம்ம தர்மம் செய்து விட்டோம் என்று சந்தோஷப்படுவோம். இல்ல, நம் மீது சம்பந்தமுடைய நம்மோ நம்மோடு நெருக்கமுடையவர்களுக்கு உதவி செய்வதிலே ஒரு ஒரு ஆத்மீக இன்பம் இருக்கிறது. அது உள்ளத்துல என்ன செய்யும்? கூலி இருந்தோ இல்லையோ என்ன செய்யும்? ஒரு இன்பம் அதுல என்ன செய்யும் இருக்கும். ஆனால் நீங்க உண்மையான இஹ்லாசுடைய அந்த கூலி அடையணும்டா உங்களை தெரியாத ஒருவருக்கு தர்மம் செஞ்சு பாருங்க. உங்களை தெரியாத ஒருவருக்கு தர்மம் செய்யுங்க, திருப்பி நீங்க அவரை சந்திக்க வாய்ப்பில்லை என்ற ஒருவராக இருக்கணும். அதுல நீங்க இஹ்லாசுடைய கூலியை பார்ப்பீங்க, இஹ்லாசுடைய இன்பத்தை பார்ப்பீங்க. ஒரு தர்மம் செய்யுங்க, அவர்கள் என்னது திருப்பி நீ அவரை சந்திக்க முடியாத ஒரு நபராக இருந்தார்னு வைங்க, அந்த நேரத்தில் உங்களோட உள்ளம் என்ன செய்யும்? அவரை தர்மம் செய்ய விரும்பாது. அவருக்கு பத்து ரூபா தான் கொடுப்பீங்க, அவருக்கு அஞ்சு ரூபா தான் கொடுப்பீங்க. யாரு தொடர்ந்து வருவாரோ அவருக்கு ஐம்பதினாயிரம் கொடுப்பீங்க. ஏன்? அவர் நம்மளை பார்ப்பாரு, அவரை நம்மளோட கேட்பாரு, அவர் விசாரிப்பாரு. ஆனால் எவன் திரும்பி வருவானான்னு தெரியாதோ அவருக்கு கொடுத்து பாருங்க, அவருடைய இன்பத்தை நம்ம என்ன செய்வோம்? புரிந்து கொள்வோம்.